புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
கொங்கு மண்டலங்களில் தோட்டத்து வீடுகளில் தனியாக வசித்து வரக்கூடிய முதியவர்கள் கொள்ளையர்களால் குறிவைக்கப்பட்டு வந்த நிலைமையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வெள்ளக்கோயில் பக்கத்தில் ஆடு மேய்க்க சென்ற கணவன் மனைவி காயங்களோடு சடலமாக மீட்கப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தோட பின்னணியில் இந்த சம்பவத்தையே தலைகீழாக புரட்டி போடும் விதமாக வெளிவந்த பகீர் உண்மை என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த வெள்ளக்கோவில் அருகே சேனாதிபதிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கணவன் மனைவியான வேலுச்சாமியும் சாமியாத்தாளும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வீட்டிற்கு அருகே இருக்கும் காட்டுப்பகுதிக்கு ஆடு மேய்க்க சென்றனர். இந்நிலையில் ஆடு மேய்க்க சென்ற இருவரும் வெகு நேரமாகியும் வராததால் சந்தேகமடைந்த அவர்களுடைய மகன் வித்யாசாகர் சென்று பார்த்தபொழுது அந்த காட்டிற்குள் கணவன் மனைவி இருவரும் தலை, முகம் ஆகிய பகுதிகளில் கல்லால் அடித்த இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்தனர். இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மகன் வித்யாசாகர் உடனடியாக இது குறித்து வெள்ளக்கோவில் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இருவரது உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சமீப நாட்களாக தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வரும் முதியவர்கள் கொலை செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு சேலத்தில் மாடு மேய்க்க சென்ற மூதாட்டி நகைக்காக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் இவர்களும் ஆடு மேய்க்க வந்த இடத்தில் மர்மமாக இறந்து கிடந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதால் மிகவும் தீவிர விசாரணையில் இறங்கிய போலீசாருக்கு வழக்கில் பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், வேலுச்சாமி மற்றும் சாமியாத்தாளின் மகள் திருமணமாகி மதுரையில் வசித்து வரும் நிலையில் மகன் வித்யாசாகர் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு வேறு சமூகத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சொந்த வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். மகன் மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்ததால் கோபமடைந்த வேலுச்சாமி மனைவி சாமியாத்தாளுடன் பேசாமல் கடந்த 2 மாதங்களாக தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் வேலுச்சாமி ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த காட்டிற்கு சாமியாத்தாள் சென்றதாக கூறப்படும் நிலையில் இருவரும் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். மேலும் இருவரின் வாயிலும் தென்னை மரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கொடிய விஷம் கொண்ட செல்பாஸ் மாத்திரைகள் வாயில் இருந்ததோடு சடலத்தின் அருகே அதன் பாட்டிலும் கிடந்ததாக கூறப்படுகிறது. எனவே போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வேலுச்சாமி சாமியாத்தாளை அடித்து கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது இருவரையும் வேறு யாராவது கொலை செய்தாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தொடர்ந்து வரும் நிலையில் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த தடயங்களை சேகரித்த போலீசார் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர்.
தனியாக தோட்டத்தில் உள்ளவர்களை இரவு நேரத்தில் கொலை செய்து கொள்ளையில் ஈடுபட்டவர்களால் பரபரப்பு நிலவி வந்த வேளையில் தற்பொழுது கணவன் மனைவி காயங்களுடன் இறந்து கிடந்த சம்பவம் அப்பகுதியில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்னைக்கு தோட்டத்து வீடுகளில் தனியாக வாழ்ந்து வரக்கூடிய முதியவர்கள் கொள்ளையர்களுக்கு எளிய இலக்காகி வந்த நிலைமையில மாடு மேய்க்க சென்ற முதியவர்களின் இந்த மர்ம மரணத்தின் முடிவில் மகன் கலப்பு திருமணம் செய்துகிட்டதுனால தந்தையே அந்த தாயை அடித்து கொலை பண்ணிட்டு அவரும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
koppiyam உண்மையும் பின்னணியும்.